Welcome to my channel உமாவின் கைமணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு உருளைக்கிழங்கு கார கட்ஸ்ன்னு சொல்லுவோங்க. நம்ம இனிப்பில் செய்வோம், அது மைதா மாவு போட்டு. இது உருளைக்கிழங்கு காரமாக செய்கிறோம், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பார்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு கார கட்ஸுக்கு ஒரு அஞ்சாறு சின்ன சின்ன உருளைக்கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சில்லி பவுட்ரு, நம்ம வெறும் மிளகாத்தூள் வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூனு. இது ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஒரு பத்து ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ப பதத்துக்கு இப்போ நல்லா மாவு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சுங்க. இது லைட்டாக தண்ணி தெளிக்கணும். கொஞ்சம் இருந்ததுன்னா கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் நிறையா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு நல்லா இந்த இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி ஒரு பலகையில் வச்சு இந்த மாதிரி வந்து நீளமாக இப்படி திரட்டணும். மாவு தொட்டு கூட இந்த மாதிரி நீள சைஸில் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக லேசாக குத்தி விட்டுடலாம். ஒரு நல்லா கொஞ்சம் பொறு பொறுன்னு வரும். லைட்டாக ஒரு ரெண்டு மூணு குத்து குத்தி விட்டுட்டு நம்ம வந்து சிசர் வச்சு நல்லா சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் எடுத்து பொரிக்க போகிறோம். நம்ம இதை வந்து எண்ணெயில் வந்து பொரிக்கலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன் அடுப்பில், மீடியமான ஃப்ளேமில் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் எடுத்து போடுறேங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வர்ற அளவுக்கு, கொஞ்சம் நம்ம நல்லா முறுமுறுன்னு வர்ற அளவுக்கு, செவந்து வர்ற அளவுக்கு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இதான் இப்போ நல்லா நல்லா மொறுமொறுன்னு வந்துருச்சுங்க. இப்போ வந்து லைட்டாக அதுக்கு வந்து மேலே வந்து நல்லா ஒரு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு பிஞ்சு மிளகுத்தூள் போட்டு நல்லா அப்படி ஒரு தடவை போட்டுட்டு ஒரு குளு குலுக்கி விட்டுக்குவோம். ஒரு குலுக்கி விட்டுட்டோம்னா நம்மளுடைய உருளைக்கிழங்கு கார சிப்ஸ் ரெடியாக போச்சு. நம்ம வந்து இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.